இல்லை, நான் அப்படி பெரிய நிர்பந்தங்களை பணிந்து ஒரு ஆட்சியை மோடி நடத்த மாட்டார் என்று தான் நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மையோடு வந்திருந்தால் அவர்களுடைய பழைய குறிக்கோள்களில் ஒன்று விடுபட்டிருக்கிறது. அது காமன் சிவில் கோட். அது முதல் செயல்பாடாக இருந்திருக்கும். அதற்கான முன்னெடுப்புகள், அதை சட்ட வல்லுநர்களுடன் கலந்தாலோசித்து அதை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பது அதுதான் முதல் இதுவாக இருந்திருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் முன்னேற்ற வளர்ச்சிக்கான பணிகள் குறித்து நேற்றைய தினமே பிரதம அமைச்சர் அவர்கள் ஆலோசனை நடத்த துவங்கிவிட்டார். ஸோ அந்த அளவில் அவர் கான்ஃபிடென்ட் ஆகிவிட்டார். ஆட்சி தன்னுடையதுதான், தன் தலைமையில்தான் பாரதிய ஜனதா ஆட்சி தான் என்று. மற்றபடி இப்போ அந்த காமன் சிவில் கோட் என்று வரும்போது மற்றவர்களையும் he should அவர் வந்து அவர் டேக் இன் டு கான்ஃபிடன்ஸ் என்கிற நிலைமைக்கு அவர் ஆட்படுத்தப்படுவார். அது வெளியிலிருந்து ஆதரவு தருகிறார்களோ அல்லது அமைச்சரவையில் இருந்து ஆதரவு தருகிறார்களோ அத்தகைய கட்சிகளை அவர் கேட்க வேண்டிய, கலந்து பேச வேண்டிய ஒரு சூழல் உருவாகலாம். ஆனால் பெரிய அளவுக்கு நிர்பந்தங்களை பணிந்து நண்பர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார், கம்யூனிஸ்ட் நண்பர் ஏற்க மாட்டார். யூபிஏ போல இருக்காது அது. நீங்கள் வந்து முதல்ல ஆட்சி அமையுது, பிள்ளையார் சொல்லி போடும்போதே எங்களுக்கு இந்தந்த இலாகா கொடுத்தாதான் நாங்கள் கவர்மெண்ட்டில் சேருவோம்னு பதவி ஏற்புழாவே 4 நாள் 5 நாள் தள்ளி போச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தால். அதில் நான் மறந்து விட முடியாது. இன்னென்ன இலாக்கா கொடுத்தாதான் நாங்கள் சேருவோம் அப்படி இல்லான்ற அளவுக்கெல்லாம் அதே போல் ஒவ்வொரு கட்டத்திலும் வளைந்து கொடுத்து கடைசியில் வளைந்து கொடுக்கவே முடியாமல் 2 அமைச்சர்கள் வெளியேற வேண்டும் என்று கூற வேண்டி வந்து இப்படியெல்லாம் ஒரு இழுபறி அதெல்லாம் வழிவகுத்து கொள்ள மாட்டார் திரு மோடி. வேறு யாராவது இருந்தால் அது கதை வேறு. ஏனென்றால் அவங்க இந்த இமேஜ் என்பதற்கும் அது குறித்தும் அவர்கள் சிந்திப்பார்கள் என்று நான் பார்க்கிறேன்.